ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி குவைத் சம்மந்தமான பல முக்கியமான தகவல்லாம் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. குவைத்தில் அத்தையால் தன்னுடைய மகளுக்கு தீக்காயம் ஏற்பட்டிருக்கிறதா சொல்லி தந்தை புகார் கொடுத்துருக்குறாங்க. அது சம்மந்தமாக என்னங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது தார் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு இன்சிடென்ட் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த பொண்ணு பாட்டி வீட்டில் இருந்துட்டு இருக்கும் பொழுது அவங்களுடைய அத்தை கையில் வந்து இந்த மாதிரி ஒரு சூடு போட்டிருக்காங்க, ஒரு தீக்காயத்தை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்துருக்காரு. அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜஹ்ரா கவர்னரேட்லேருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பத்து கேஸை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. முக்கியமாக ஒரு கிரிமினல் என்ன செஞ்சுருக்காருன்னா, டெலிவரி பாய்ங்களெல்லாம் குறிவைத்து கடுமையான ஆயுதங்களை கொண்டு கடந்த ரெண்டு மாதமாக தாக்குதல் செஞ்சிட்டு இருந்த அடிப்படையில் இப்போ அவரை கைது செஞ்சு மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குவைத்தில் கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் இயருக்கு அப்புறமா ஒரு வழியாக ஃபிலிப்பைன்ஸ்லேருந்து ஒர்க்கர்ஸை கொண்டு வரதுக்கான ஏற்பாடு செஞ்சுருக்கிறதா முதல்கட்ட நடவடிக்கை எடுத்திருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. ஃபிலிப்பைன்ஸ் நாட்டு பெண்ணுக்கு நடந்த ஒரு பிரச்சனை காரணமாக கொஞ்ச நாளாக கிடையாது, கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாகவே இங்கே வந்து வேலைக்கு யாரும் வர்றதில்லை. அதுக்கப்புறம் சில பேச்சுவார்த்தைகள் நடந்ததுக்கப்புறமா முதல் செட்டை வந்து அனுப்புகிறதா சொல்லியிருக்காங்க. அதுவும் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை கிட்டத்தட்ட எழுபத்தி இருபத்தி ஏழு ஒர்க்கர்ஸ் அனுப்புகிறதாகவும், முதல் குரூப் ஆஃப் பீப்புள் எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து வீட்டு பணியாளர்களை ஃபஸ்ட்டு குரூப்பில் அனுப்ப போகிறதா தெரிவிச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய டாக்குமெண்டேஷன் எல்லாம் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமா அடுத்த பேட்சஸ் வந்து ரெடியாகி அனுப்ப போகிறதாகவும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குவைத் மற்றும் ஈராக் போட்டிக்கான டிக்கெட்டுகளை அதிகாரப்பூர்வமற்ற ஆதாரங்கள்லையோ தளங்கள்லையோ யாரும் வாங்க வேணாம், அஃபிஷியலாகவே டிக்கெட்டை பெற்றுக்கொள்ளுங்க, இல்லைன்னா சில மோசடி நடக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேட்டஸ்டான புள்ளி விவரத்தின்படி public authority of man power என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கடந்த ஆறு மாதத்தில் பேமில் ரிஜிஸ்டர் பண்ணவங்களோட எண்ணிக்கை கிட்டத்தட்ட இருபத்தி எட்டாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதை எட்டியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் இந்த பதிவு செஞ்சதில் வந்து டாக்டர் டிகிரி பெற்றவங்க ஐநூற்றி அறுபத்தி ஒரு பேர் மாஸ்டர் டிகிரி பெற்றவங்க, பதினாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு யூனிவர்சிட்டி கிராஜுவேட் ஆனவங்க, அதுக்கப்புறம் டிப்ளமோ ஹோல்டர்ஸ் வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பேர் அப்படின்னு கணக்கு வெளியிட்டிருக்காங்க. அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, துபாயிலேருந்து வர பயணிகளை வரவேற்கும் விதமாக welcome to Dubai அப்படின்னு சொல்லிட்டு ஒளிர்ற மாதிரி ஒரு கலைப்படைப்பை ஏற்படுத்த போகிறதுக்கான முனிசிபாலிட்டி ஒரு புது முயற்சியை செஞ்சிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
அதுக்கு அதிக எண்ணிக்கையிலான வானுயர்ந்த கட்டிடம், உயர்தர ஹோட்டல்கள், மனிதனால் உருவாக்கப்பட்ட செயற்கை தீவுகள் ஆகியவற்றை பல்வேறு விஷயங்களை வைத்து இந்த புகழ்பெற்ற துபாயை அழகிய தோற்றத்தில் பராமரித்து ஒரு புதிய பொலிவுடன் காட்ட போகிறதா முனிசிபாலிட்டி பல முயற்சிகளை எடுத்துகிட்டு வரதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இதன் அடிப்படையில் சுமார் இருபத்தி ஆறு மில்லியன் திர்ஹாம் செலவில் விமான நிலையம் மற்றும் ஷேக் முகமது பின் சையத்து சாலை சந்திப்பில் welcome to Dubai அப்படின்னு சொல்லிட்டு அரபு மற்றும் ஆங்கில எழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட ஒளிரும் அமைப்பு கொண்ட துபாய் முனிசிபாலிட்டியால் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியும் தகவலில் வெளியாக்கியிருக்காங்க. இந்த திட்டம் நிறைவடைந்திருக்கிற நிலையில் இந்த ஒளிரும் துபாய் பார்த்தீங்கன்னா வர சில ஞாயிற்றுக்கிழமை அன்று வெளியிடப்பட்டிருக்கு அப்படின்னும், கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவில் இந்த அழகுபடுத்தப்பட்ட புல்வெளிகளில் புதுமையான விளக்குகளுடன் நம்ம வந்து பார்க்க முடியும். அதாவது விமானத்துலேருந்து வர்றவங்க தரையிறங்குற நேரத்தில் பார்த்து ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் பல முக்கியமான தகவலுடன் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். பை.